வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஆனந்தகுமார் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேது, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாரு டெல்லி முதலமைச்சர் திரு arvind kejriwal. வந்த உடனே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி தன்னுடைய அறிவிப்பு ஒண்ண வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள டெல்லிக்கு புதிய முதலமைச்சர் கிடைப்பாரு, நான் வந்து பதவி விலக போறேங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இது உண்மையாக இருக்கும்னு நம்புறீங்களா? ஏன்னா மம்தா பானர்ஜியும் இது மாதிரியான அறிவிப்புகளை ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க.
கண்டிப்பா இது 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 உண்மைதான். ஏன்னா வந்து இப்ப டெல்லி நீதிமன்றம் அவருக்கு வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. அந்த பெயில நிறைய கண்டிஷன்ஸ், இதுல நம்ம பார்க்காத பல கண்டிஷன்ஸ். அவர் வந்து ஆபீஸ்க்கு போக முடியாது, அப்கோர்ஸ் இந்த விஷயத்தை பத்தி பேச முடியாது பொதுவெளியில. கோர்ட்டு வந்து வாய்தா வாங்காம ஆஜர் ஆகணும் அப்படிங்கிறத விஷயத்தை மீறி அவர் பப்ளிக்கா ஆபீஸ்க்கு போயிட்டு மீட்டிங்ஸ் பண்ண முடியாது, ஃபைல்ஸை சைன் பண்ண முடியாது. அப்படியே ஏதாவது சொல்லணும்னா கூட it will go via lieutenant governor L G and then to president, அப்படிதான் இருக்கணும். ஸோ ஒரு பல்லு புடிங்கின பாம்பு, அதை விட ஒரு கேவலம், பல்லு புடிங்கின பாம்போட அந்த வாயையே ஃபுல்லா தச்சு நல்லா செல்லோ டேப் போட்டுட்டு நீ வெளில போ அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பா தான் அமைச்சிருக்காங்க வெளியில. ஸோ அதனால இவருக்கு தெரியும் நல்லா, இதனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. இவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு ஒரு பப்பெட் சிஎம்மா தான் இருக்கணும். ஜென்ரலாவே யூனியன் டெரிட்டரியில இருக்கிற அந்த சிஎம் அப்படிங்கிற போஸ்ட் வந்து ஹேஸ் ஒன்லி லிமிடெட் பவர்ஸ். அங்க entire control is with the lieutenant governor, அவர் தான் எல்ஜி கிட்ட தான் இருக்கு. அதையும் மீறி இப்போ இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இதுலயும் எடுத்துட்டு அவரை வந்து வெளியில அமைச்சிருக்காங்கன்ற பொழுது கண்டிப்பா there is nothing, you can't do nothing there as a இது. ஸோ அதனால ரிசைன் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துன்னு வர்றாரு. ஏன்னா வெளியில போயிட்டு அவர் வந்து பார்ட்டி மீட்டிங் கூட கூட்ட முடியாது, கேபினெட்டை கூப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏதாவது போட்டு டிராமா பண்ணலாம். Because Arvind கெஜ்ரிவால்னாலே டிராமா பசி, ஒரு அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, வேஷ வேடதாரின்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம இந்தியா அகெயின்ஸ்ட் கரப்ஷன்ல இருந்தே நம்ம பார்த்துருக்கோம், அவர் வந்து நல்லா நாடகம் ஆடக்கூடிய ஒரு அனார்கிஸ்ட் அப்படிங்கிறத மம்தாவும் சேர்த்தி. ஏன்னா அந்த ஃபீல்ட்ல உட்காந்துக்கிட்டு பண்றதெல்லாம் வெளி வேஷமா இருக்கும். வெளியில வரும்போது ஒரு எளிய இது மாதிரி ஒரு சொக்காவை போட்டுன்னு வருவாரு, ஹின் பண்ணாத ஒரு ஹவாய் ஸ்லிப்பர் மாதிரி போடுவாரு. ஆனா வீட்டுக்குள்ள அவர் போடுறதெல்லாம் branded shirts and T shirts. அவருடைய உள்ளுக்குள்ள ஹவுஸ் இன்டீரியர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா லட்ச லட்ச கணக்குல செலவு பண்ணி பண்ணக்கூடிய இன்டீரியர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா வெளியில பண்ணும்போது வேற மாதிரி ஒரு வேடத்துல வருவாங்க. நிறைய வீடியோஸ்லாம் அவங்க பார்ட்டியில இருக்கிறவங்களும் எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டாம்.
இல்ல இந்த அறிவிப்பு வந்து ஒரு அனுதாப அலையை உருவாக்கும்னு அவர் நம்புவார்னு நினைக்கிறீங்களா?
யா, சொல்லுங்க. எஸ், அதுதான். ஸோ அதுதான் அந்த அந்த இதுக்கு தான் பேக்ரவுண்டுக்காக அவருடைய கேரக்டர் நிறைய பேருக்கு தெரியும், பட் நினைவுபடுத்துறதுக்காக சொன்னேன். ஸோ அவரு கேபினெட்டை கூப்பிட்டு எதுவும் பண்ண முடியாது. அதனால ஒரு அனௌன்ஸ் பண்ண ரேஞ்சில் இருக்காரு டூ டேஸ்ல. என்னை பொறுத்த வரைக்கும் September seventeenth, which is the birthday of our prime minister Narendra Modiji, அன்னைக்கு he will try to create a nautanki, ஒரு நியூசன்ஸ். ஏன்னா ஹீ அது அதுக்காக தான் வெயிட் பண்றாரு ஆஹ் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். செவன்டீன்த் அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி கூப்பிட்டுட்டு he will try to do something. But இங்க என்ன குழப்பம்னா சேது, ஆஹ் அவர் பார்ட்டியிலேயே செகண்ட் ரங் ஆஃப் லீடர்ஸ் கிடையாது யாருமே. அவருக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒரு சாய்ஸ், அவர் ரிசைன் பண்ணிட்டு வேற யாரையாவது சீஃப் மினிஸ்டரா ரெக்கமெண்ட் பண்ணணும். அந்த ரெக்கமெண்டேஷன் அகைன் எல்ஜி கிட்ட கொடுக்கணும். எல்ஜி பிரசிடென்ட் போயிட்டு வேற ஒரு இது வரலாம். ஆனா பட் யாரு அப்படின்ற அந்த இதுல அங்கேயே யாருமே கிடையாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்கோர்ஸ் சில லீடர்ஸ் லைக் ஆதிஷி அப்படிலாம் சொல்லப்பட்டாலும் அதெல்லாம் அந்த மெட்டீரியல்ல கிடையாது, அந்த இதுல கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது சாய்ஸ் அவர்கிட்ட என்ன இருக்குன்னா, அசம்பிளிய கலைச்சிட்டு எலெக்ஷன்ஸ்க்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிற பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படி கலைக்கும் பொழுது இப்ப நவம்பர்ல நடக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர் அதை ஒட்டின தேர்தல்ல டெல்லியிலையும் தேர்தல் நடத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வரலாம் அப்படிங்கறத இவருடைய இதுவா இருக்க முடியும். ஸோ அப்படி இருந்ததுன்னா தென் அந்த next six month will be in the president's rule. Rules president rule வரணும்னா பிரசிடென்ட் ரூல் போட்டுட்டு எலெக்ஷன் வந்து நவம்பர்லயே மற்ற ஸ்டேட்ஸோட சேர்ந்து வைப்பாங்களா இல்லையாங்கிறது வந்து இவர் கண்ட்ரோல்ல கிடையாது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோல். ஸோ ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு ஃபிக்ஸ், நாம வந்து ரெசிக்னேஷன் பண்ணிட்டு வேற யாராவது சீஃப் மினிஸ்டரா போட்டா யாரை போடுறது, அப்ப நெக்ஸ்ட் எலெக்ஷன் மட்டும் என்ன பண்றது, அப்போ அதை மட்டும் விட்டுட்டோம்னா இன்னும் மோசமா தான் நம்ம இமேஜ் ப்ரொஜெக்ட் ஆகும் வெளியில. ஸோ அப்ப அந்த கவர்மெண்டோட இன்எஃபிஷியன்சி இன்னும் வெளியில நல்லா வரும் வெளியில. அப்போ அதை நாம எப்படி தடுக்க போறோம்ன்ற அந்த ஒரு பயம் அவர்கிட்ட இருக்கும். இல்ல நான் வந்து இப்போ வேற சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணல, நான் வந்து கலைச்சிட்டு பிரசிடென்ட் இது பண்ணிட்டு எலெக்ஷன்ஸ் எடுத்துன்னு வரணும் நவம்பர் மாசமே, அதுக்குள்ள நான் வந்து செட் பண்ணிடுவேன். Because he he know how to do that. நான் இப்பயே majority sixty one out of that அந்த செவன்டி சீட்ஸ் நினைக்கிறேன் இப்போ கரெக்ட். ஸோ அதனால நெக்ஸ்ட் வேற யாருமே கிடையாது. ஏன்னா பிஜேபியில யாரும் கிடையாது. பிஜேபியில யார் இருக்கா? யாருமே கிடையாது. காங்கிரஸ்ல யார் இருக்கா? யாருமே கிடையாது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன் லீடர்ஸ், சீஃப் மினிஸ்டர்ஸா. அப்போ நெக்ஸ்ட் இவர் வந்து ஒரு டிராமா பண்ணிட்டு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. அதனால ஆனா அப்படி அவர்கிட்ட அந்த பிரசிடென்ட் ரூல் எடுத்துட்டு வாங்க, எலெக்ஷன் நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்தா இந்த நவம்பரே நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். President's rule can happen for a longer time. It depends upon the the president how how long should do and call for election. So அதனால அவர் வந்து யோசிச்சுட்டு அதான் ரெண்டு நாள்ல சொல்றேன், ரெசிக்னேஷன் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல he will do some kind of ஒரு ஒரு நாடகம், ஒரு வேஷம் போடுவாரு. செப்டம்பர் செவன்டீன்த் வந்து பிரதமருடைய பிறந்த நாளா இருக்கிறதுனால அன்னைக்கு ஏதாவது ஒரு ரெக்கஸ் நியூ டெல்லியில கிரியேட் பண்றதுக்கு அவர் ட்ரை பண்ணுவாரு அப்படிங்கறதா என்னுடைய பார்வை. இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, it's again going to be a win win for Arvind Kejriwal. என்னதான் நீங்க வந்து ஆறு மாசம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாலும் அவரை வந்து பிரசிடென்டா அவர் மேல புகாரை தவிர சீஃப் மினிஸ்டரா அவர் புகார் கிடையாது. இந்த லிக்கர் ஸ்கேம் பொறுத்த வரைக்கும் இந்த பார்ட்டிக்கு ஃபண்ட்ஸ் வாங்கினதுல அதுல ஒரு இதுல பெயில் வந்துடுச்சு. அண்ட் இவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு உண்டான ரீசனும் இடி கரெக்ட் தாங்கிறதையும் டெல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்கிறதையும் பாக்குறோம் நம்ம. அதையெல்லாம் மீறி இவருக்கு இப்போ ஆப்போசிஷன் யாரும் கிடையாது. இப்ப டெல்லியில யார் இருக்கா? பிஜேபியில யாரும் கிடையாது. முன்னாடி இருந்த ஹர்ஷவர்தன் அவரு கிடையாது, Meenakshi Lekhi is not active, Sushma Swaraj அவங்க கிடையாது. அது மாதிரி டெல்லி பொலிட்டிக்கல் லீடர்ஸ் யாரும் கிடையாது. Nupur Sharma should have been there, அவங்க தான் இருந்திருக்கணும். இருந்தா கண்டிப்பா டெல்லி சிஎம் அவங்க தான். பட் நூபூர் சர்மாவை பிஜேபி ஒரு கைண்ட் ஆஃப் ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் அவங்க வர முடியல. அவர் வருவாங்களான்னு தெரியாது, நமக்கு என்ன பிஜேபி நினை நினைக்க நினைச்சிருக்காங்கன்னு தெரியாது. பட் இருந்தா பிஜேபிக்கு Nupur Sharma is the best choice to become a Delhi C M. காங்கிரஸ்க்கு யாருமே கிடையாது. சோ இவருக்கு அன் இவரை பிடிக்காட்டி கூட குறைந்த அளவு வாக்குலையாவது வெற்றி பெற்று திருப்பி தான் இவர் வருவார். இங்க நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், ஒரு ஒரு விஷயம் குற்றம்னு நிரூபிக்கப்பட்டதுன்னா சிக்ஸ் மந்த்ஸையும் அவருக்கு வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்க முடியல அப்படிங்கிற அந்த இயலாமை தான் வெளில வருது. அதை தான் நரேட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க இவங்க. என்ன வச்சாங்க, இவ்வளவு நேரம் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, இவ்வளவு இன்டர்கிரேட் பண்ணாங்க, ஆனா இது வரைக்கும் ஒரு ப்ரூஃப் கூட என் மேல கொடுக்கல, என்ன பழி வாங்கப்படுற மாதிரி நடத்துறாங்கன்ற ஒரு டெம்ப்ளேட்டை உள்ள எடுத்துட்டு வருவாரு. இதுக்கு ப்ரூஃப் எல்லா மீடியாவும் எழுதுவாங்க. ஏன்னா நம்ம பாக்குறோம், லாலு பிரசாத் யாதவ்ல இருந்து இங்க இருக்கிற ஆ ராசா மட்டும் நமக்கு தெரியும் குற்றம் செஞ்சிருக்காங்கன்னு, பட்டு கோர்ட்ல நிரூபிக்க முடியாம பல வருஷ கணக்கா எடுத்துக்கிட்டு இருக்கு கேஸுங்கிறதுக்கு ஒரு பிரசிடென்ட் இருக்கு. அப்படின்ற பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துப்பாரு. அவர் அந்த ஒரு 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 அந்த பஞ்சப்பாட்டை பாடுவார் அவரும். ஸோ இந்த டெல்லியில நம்ம வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ண வேண்டிய விஷயம். பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு it's win for Arvind Kejriwal. Next two டேஸ்ல அவர் ரக்கஸ் கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா அவருக்கு அவருடைய சுத்தி இருக்கிற அந்த அனார்கிஸ்ட் அண்ட் ஆன்டி நேஷனல் கும்பல் இருக்கு இல்லையா, அவருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி நரேட்டிவை செட் பண்ணிட்டு அந்த ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க மீடியால. ஸோ அதெல்லாம் நடக்கும். அந்த அந்த வேடிக்கையெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம். இதுல பிஜேபி கொஞ்சம் உஷாராயிட்டு இந்த உள்நாட்டு விவகார விவகாரங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணாங்கன்னா கரெக்டா இருக்குங்கிறது தான் ஜென்ரலா ஒரு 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 பார்வையா இருக்கும் இதுல.
சார், கடைசியா ஒரு விஷயம், எக்ஸ் தளத்துல விசிகா தலைவர் திரு திருமாவளவன் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அரசியலிலும் பங்கு ஆட்சியிலும் பங்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய வீடியோ ஒண்ணு பதிவு பண்ணியிருந்தாரு. என்ன காரணத்தினால தெரியல, உடனடியா நீக்கிட்டாரு. அது வந்து வைரலா போச்சு.
கண்டிப்பா
அதுக்குள்ள நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி அதை மற்ற ஹேண்டில்ஸ் வழியா போட்டாங்க. இந்த சூழ்நிலையில அவர் தமிழக முதலமைச்சரை சந்திக்க போறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு இப்போ. இது எதை காட்டுது? அவங்க அவர் வந்து கூட்டணியில தொடர விரும்புறாரா இல்ல கூட்டணியில இருந்து விலகி செல்ல விரும்புகிறார்?
இதெல்லாம் ஒரு சாஃப்ட் ப்ரெஷர் தான் சேது. இவங்க தேர்தலுக்கு நேரத்துல பண்ணும் பொழுது அது வேற மாதிரி ஒரு துணியில ஒலிக்கும். இப்போ தேர்தலுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு ஸ்ட்ராட்டஜியை ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அவருக்கு பார்ட்டிக்குள்ளேயே ப்ரெஷர் இருக்கு. இன்ஃபேக்ட் திருமாவளவன் தன்னை வந்து ஒரு பட்டியலின தலைவர் அப்படின்னு சொல்லிக்க கூடிய அந்த ஒரு முயற்சியில அவருக்கு காம்படிஷனாவே நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால அவரை வந்து because இந்த வேங்கை வயல் பார்த்தோம், நாங்குநேரி பார்த்தோம், பல சம்பவங்களை பார்க்கிறோம். ஆஹ் அவரால் கூட்ட ஆட்சியில இருந்து என்ன பண்ண முடியுது? தோழமை சுட்டுதல் தான் பண்ண முடியுது. அதுவும் பிளாஸ்டிக் சேர் போ போடணும், நிறைய விஷயம்லாம் இருக்கு. ஸோ அதனால அவருக்கு வந்து ஒரு அவருடைய பொசிஷனே வந்து ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. அதனால ஒரு கொளுத்தி போடுற ஒரு ப்ரெஷர், சாஃப்ட் ப்ரெஷர் போடுறாரு. ஆஹ் நாளைக்கு ஒரு மூன்றாவது கூட்டணின்ற மாதிரி ஒரு ஏடிஎம்கே, விசிகே, டிவிகே, காங்கிரஸ் உட்பட, சம்டைம்ஸ் காங்கிரஸ் கூட பிரியறதுக்கு உண்டான சான்ஸ் இருக்கு. காங்கிரஸ் இல்லாட்டி கூட இதெல்லாம் ஒரு வலுவான கூட்டணியா அமைஞ்சாங்கன்னா அப்போ ஒரு மும்முனை போட்டி வரும்பொழுது இவருக்கு ஏத்த ஒரு அங்கீகாரமும் சீட்டும் மற்ற விஷயமும் நடக்கும் அப்படின்ற இதுல இப்பயே வந்து அந்த சாஃப்ட் ப்ரெஷரை கொடுக்குறாங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ விசிகா மாதிரி கட்சிகள் டிஎம்கேக்கு ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு வராங்கன்னா விசிகா வளர்ந்ததா நாம எடுத்துக்க கூடாது. டிஎம்கே பலவீனமா போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் நீங்க வந்து சுட்டி காட்டுது. ஏன்னா டிஎம்கே பெரிய கூட்டணி இருந்தாலும் அவங்க தான் ஒரு லீடரா இருந்து அந்த கூட்டணியை நடத்துறாங்க. கம்யூனிஸ்ட் எப்படி டீல் பண்றாங்க, காங்கிரஸ் எப்படி டீல் பண்றாங்க, மதிமுக மாதிரி கட்சிகள் எப்படி டீல் பண்றாங்க, இந்த விசிகா மாதிரி கட்சிகள் எப்படி டீல் பண்றாங்கன்னு நம்ம பார்த்தோம்.
அப்படி இருக்கிற அந்த பொசிஷன்ல இருக்கிற டிஎம்கேவை ஒரு சின்ன கட்சி இந்த மாதிரி ஒரு த்ரெட்டன் பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது, த்ரெட்டன் வீடியோன்னா வீடியோல த்ரெட்டன் பண்ணல, பட் வீடியோ போடும் பொழுது நாங்களும் உங்க எதிர்த்து கேட்கிறோம், எங்களுக்கு வந்து ஒரு உரிய இது வேணும்ன்ற ஆட்சியில அதிகாரம் வேணும்னு சொல்லும் பொழுது இது இவங்களுடைய பலம் கிடையாது, இவங்க வளர்ந்ததா நம்ம எடுத்துக்க கூடாது. டிஎம்கே பலவீனம் ஆகி கொண்டிருக்கிறது என்பதை காட்டும் கூடிய செயல் தான் இது. அப்கோர்ஸ் அட்மின் போட்டாரு, அட்மின் டிலீட் பண்ணிட்டாரு, யார் போடலன்னு தெரியல, அந்த வழக்கமான அந்த இதை சொல்லுவாங்க. பட் தாத்பரியம் இதுதான். டிஎம்கேல ஒரு பெரிய மேஜர் சேஞ்ச் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. இந்த மினிஸ்டீரியல் இதுல வந்து இப்ப ஏற்கனவே வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு போறதுக்கு முன்னாடி அந்த இந்த இதை கேட்டாங்க, இந்த விஷயத்தை கேட்டாங்க. அவர் வேற ஏதோ ஆன்சர் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீரியல் நம்பர் படி அந்த கேள்வி கேட்காதனால மாத்தி மாத்தி ஆன்சர் பண்ண வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. பட் இருந்தாலும் நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற நம்ம அறிவுல, because two years நம்ம பழகிட்டோம் இல்லையா, அதனால அந்த அறிவுல நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா ஏதோ மாற்றம் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நான் நியூஸ் பார்த்தேன், ஏதோ சம் மாற்றம் நடக்க போறது அமைச்சரவையில அப்படின்னு கேள்விப்படுறேன். ஸோ இந்த மாற்றம் நடக்கும் பொழுது விசிகாவும் ஒரு துண்டு சீட்டை போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இதை. ஏன்னா டிஎம்கேக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் நடக்கிறத பாக்குறோம். அந்த சீனியர்ஸ் ஜூனியர்ஸ்ன்ற அதுவும் அவங்களும் வெளியில பகிரங்கமா மோதிக்கிறத பாக்குறோம். அதுக்கு ஒரு ஒரு கருவியா ரஜினிகாந்தை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த சேஞ்ச் நடக்கும் பொழுது அப்போ இவங்களும் உள்ள போறதுக்கு உண்டான சான்ஸுக்கு ஏங்குறாங்க அப்படிங்கிறது செகண்ட் பார்வையா நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நெட் நெட் நடக்க போறது. நம்ம வழக்கம் போல நம்ம வந்து எதுவுமே வந்து ஜோசியமா சொல்ல முடியாது, அது பேரம் ஓடும் கண்டிப்பா. டிஎம்கே அப்படி விட்டு கொடுத்துடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி சீட்டுகள் எல்லா கூட்டணிக்கும், அப்ப காங்கிரஸும் வரும், மற்ற கட்சிகளும் வரும். அப்போ இவங்க ஒரு கூட்டணி ஆட்சியா பண்ணும்போது டிஎம்கே பலவீனம் ஆயிடுச்சு, பயந்துடுச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது நடக்க போறதா இல்லையாங்கிறத நம்ம பொறுமையா தான் பார்க்கணும். இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் போது இவங்க வெளியில வந்தாங்கன்னா, ஆட்சி கொடுக்கல பொறுப்பு கொடுக்கலன்னா இவங்க வெளில வந்தாங்கன்னா ஏடிஎம்கேவோட சேர்ந்து மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு மும்முனை போட்டி நடக்கும்பொழுது டிஎம்கேவோட பலமும் அப்பயும் குன்றும். ஏன்னா அந்த வாக்கு சதவீதம் எல்லாமே கூட்டணி கட்சிகள்னால்தான் அவங்க வாக்கு சதவீதம் ஜாஸ்தியாகுது. இப்போ கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இல்லைன்ற போது இந்த கட்சி இருக்கிற வாக்கு சதவீதம் கம்மியாகும் பொழுது இப்போ வெற்றியோட மார்ஜின் வந்து can be as low as twenty five percent to thirty percent அந்த ரேஞ்சில் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா மும்முனை போட்டி ஆர் டிவிகே விஜய் சீமான் அப்படிங்கிற வந்து தனியா கூட்டணி இல்லாம நடந்தாங்கன்னா அப்போ வந்து அந்த வெற்றிக்கான மார்ஜின் இருக்கு இல்லையா, இப்போ thirty five percent thirty six percent அந்த மாதிரி ஒரு ஓட் ஷேர் எடுக்கும்பொழுதுதான் ஒரு சீட் வெற்றி அடையும்ன்ற அந்த ஒரு ஆவரேஜா சொல்றேன். அது வந்து குறைஞ்சி even twenty five percent twenty eight percent எடுத்தாலே வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தியா போயிடும். அப் அப்படி வரும்பொழுது பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு வந்து வாய்ப்பு ஜாஸ்தி அந்த கூட்டணிக்கு. ஏன்னா நிறைய இடத்துல அவங்க வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாண்டி எடுத்திருக்காங்க. ஸோ அதனால நம்ம இதை வந்து எப்படி இந்த அரசியல் நகர்வு வந்து இவர் இவர் வந்த பிறகு என்னெல்லாம் மாற்றம் நடக்கிறதுங்கிறத வச்சுக்கிட்டு தான் நாம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி நடக்குங்கிறத நமக்கு தெரியும் கிளியரா.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கமா பொறுமையா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம்.